அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். தமிழ் கடவுளான முருகனை பத்தி, அவருடைய கந்த சஷ்டி விரதத்தை பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுப்போம். கந்த சஷ்டியை பத்தி முருகனுடைய வழிபாட்டு பாடல்கள்லையும் பழமையான நூல்கள்லையும் ரொம்ப அழகாகவும் ரொம்ப விளக்கமாகவும் சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். இருந்தாலும் எனக்கு தெரிந்த சில விளக்கங்களை உங்கள்கிட்ட சொல்றேன். தமிழ் தமிழுக்காக வந்த கடவுள் முருகர், தமிழை முன்னிறுத்தி நிறுத்தியவர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர், தமிழ் பேசக்கூடிய இடங்கள்லாம் அவருக்கு கோயில்கள் இருக்கு. குண்டு இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய இடத்துல முருகனுக்காக தமிழ் மொழிகள் எங்க இருக்கோ அங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்களும் இன்னமும் இருக்கிறதுக்கு சாட்சியானதுதான் மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரியான இடங்கள்லையும் முருகனுடைய வழிபாட்டு ஸ்தலங்கள் ரொம்பவும் விசேஷங்களாகவும் கொண்டாடப்படுது. இதுல இந்த கந்த சஷ்டி விரதத்தை பத்தி சொல்லும் போது வருட வருடம் வரக்கூடிய ஐப்பசி மாதம் வளர்பிறை பிரதமை திதியிலிருந்து சஷ்டி திதி வரைக்கும் இந்த கந்த சஷ்டி விரதம் அனுசரிக்கப்படுகிறது. முதல் நாளான பிரதமை திதியில காலைல ஏஞ்சோனே ஸ்தானம் பண்ணிட்டு முருகன் பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு கந்த சஷ்டி கவசங்கள் படிக்கிறது இல்லை கேட்கறது, உங்களுடைய வேண்டுதல்களை மனம் உருகி பிரார்த்தனை பண்ணிக்கிறதும், காலை உணவா ஏதாவது பழங்கள் இல்லைன்னா ஜூஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். மதியமும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சைவ உணவுகள் சாப்பிட்றதும், அதே போல திரும்பியும் மாலை வேளைகளில் முருகனை தரிசனம் பண்ணி விடுறது. இப்ப இந்த ஐந்து நாள் முதல் ஐந்து நாளும் இதையே கரெக்டா செய்துட்டு வந்து ஆறாவது நாள் சஷ்டி சூர சங்காரம் அன்னைக்கு தான். இப்ப இந்த ஆறு நாளும் சங்காரம் ஆறாவது நாள் நடக்கும் போது போர் நடக்கிறதாக ஐதீகம். அப்ப அந்த போர் நடக்கக்கூடிய காலங்கள்ல நம்ம முடிஞ்ச வரைக்கும் மௌன விரதம் இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. காலைல அன்னைக்கு ஆறாவது நாள் சஷ்டி அன்னைக்கு ஆரம்பிச்ச திதியிலிருந்து காலைல ஏஞ்சதுலேருந்து மௌனமா இருக்கணும். காலையிலேயே ஸ்நானம் பண்ணிட்டு முன்னாடியே சொல்ல மாதிரியான உணவுகள் சாப்பிட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் மௌனமா இருந்து சுவாமி ஸ்லோகங்களை சொல்லலாம், சுவாமியுடைய துடு பாடல்கள் சொல்லலாம், சுவாமியுடைய மந்திரங்களை மனதார ஜபிச்சுக்கிட்டே இருக்கலாம். கந்த சஷ்டி சம்காரம் கோயில்களில் உங்களுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் போனீங்கன்னா அங்க கந்த சஷ்டி பண்ணுவாங்க. அந்த விரதங்களை சுவாமி அங்க தரிசனம் பண்ணிவிட்டு கடைசியா உங்க வீட்டுக்கு வந்து சுவாமியை நமஸ்காரம் பண்ணிட்டு உங்க வீட்டில் இருக்கிற முருக பகவானுக்கும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்க இந்த விரதத்தை முடிக்கணும். முருகனுக்கு அன்னைக்கு ஏதாவது இனிப்பு வச்சு நைவேத்தியம் பண்ணிக்கிங்க. நீங்க வீட்டில் அது கடைசியா ஒரு தீபாரதனை காட்டும் போது இதை செய்யும் போது உங்களுடைய ஆழ் மனதுடைய முழு நம்பிக்கையும் எல்லா குறைகளையும் முருகன் நிவர்த்தி பண்ணுவாருங்கிற ஒரு ஆத்ம திருப்தியோடையும் இந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்கணும். இருக்கும்போது கண்டிப்பா உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய அமைப்புக்கும் ஏற்ற முழு பலன்கள், நியாயமான வேண்டுதல்கள் நிவர்த்தி பெறும் அப்படிங்கிறது இந்த கந்த சஷ்டி விரதத்தோடைய ஒரு சிறப்பு. நம்ம கிராமத்துல சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும் அப்படின்னாங்க. சட்டியில இருந்தா அகப்பையில வரும், சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும். அதோடைய முழு அர்த்தம் என்னன்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம், அதாவது வயிறு, அதுல குழந்தைகள் தரிக்கும் அப்படிங்கிறது அதோடைய உள்ள அர்த்தம். இதுதான் காலப்போக்கில் சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும், சட்டியில இருந்தா அகப்பையில வரும் அப்படின்னு சொன்னோம். அப்ப ஒரு தம்பதிகளுக்கு ரொம்ப நாளா குழந்தை பிறக்கல, ஜாதக ரீதியாவே இல்ல, புத்திர தோஷம் இருக்கு, தடைபடும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இல்ல கர்ப்ப சிதைவுகள் நிறைய பேருக்கு நடந்துகிட்டே இருக்கு, குழந்தைகள் ரொம்ப நாளா பிறக்கல, அவங்கெல்லாம் இந்த சஷ்டி விரதத்தை ஒழுங்கா கடைபிடிக்கும் போது, இந்த ஆறு நாளும் மனமுருகி முருகனை பிரார்த்தனை பண்ணும் போது அந்த தோஷம் நிவர்த்தி பெற்று முழுமையான நல்ல பலங்கள் கிடைக்கும். சஷ்டி விரதம் இருக்கும் போது அப்ப ஜாதக ரீதியா இருக்கிற குறைகளையும் இந்த முருகபகவானால நிவர்த்தி பெற்று நல்ல யோகமான புத்திர சந்தானங்கள் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் தடைபெற்றவங்களுக்கும் தடைகள் நிவர்த்தி பெற்று முழுமையான அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ற முழு பலன்களை கிடைக்கும். உடல் ஆரோக்கியங்களும் சிறப்படையும். அப்ப ஜாதகத்தில் நடக்கிற மாதிரி தானேங்க எல்லாம் நடக்கும், ஜாதகத்தில் இருக்கிற மாதிரி தானே எல்லாம் நடக்கும். ஜாதகத்தையே உருவாக்குறது யாரு அப்படின்னா எல்லாமே கடவுள் தான். கடவுள் நம்பிக்கையும் ரொம்ப முக்கியமானது. கிரகம்தான் எல்லாமே நடக்கும்னா அதுக்கு எதுக்கு மேல கடவுள்? அப்ப கடவுளையும் கிரகத்தையும் தாண்டி கடவுள்கள் இருக்காங்க. அவங்கள நீங்க மனமுருகி பிரார்த்தனை பண்ணும் போது உங்க ஜாதக பலன்களும் சிறு சிறு நல்ல விஷயங்களையும் கிடைக்கும். அதனால ஊன் உருகி உள்ளமுருகி முருகனை பிரார்த்தனை செய்து கந்த சஷ்டியில முழு விரதம் இருந்து முருகனுடைய நல்ல பலன்கள், அவருடைய அனுகிரகங்கள் நமக்கு கிடைக்கணும்னு முருகனை வேண்டி முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்க சேனலான சிவன் சார் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.